தமிழ்நாட்டில் போதைப்பொருள் நடமாட்டத்தை தடுக்க தவறியதாக தமிழ்நாடு அரசை கண்டித்து திருப்பூர் கருவம்பாளையம் பகுதியில் மாநகராட்சி எதிர்க்கட்சித் தலைவர் அன்பகம் திருப்பதி தலைமையில் அதிமுகவினர் மனித சங்கிலி போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஜாஃபர் சாதிக் போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் கைது செய்யப்பட்டார். இந்த நிலையில் தமிழ்நாட்டில் போதைப்பொருள் புழக்கத்தை தமிழ்நாடு அரசு தடுக்க தவறியதாக குற்றம் சாட்டி இன்று தமிழ்நாடு முழுவதும் அதிமுக சார்பில் மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. அதன் ஒரு பகுதியாக திருப்பூர் கருவம்பாளையம் பகுதியில் அதிமுகவின் மாமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் அன்பகம் திருப்பதி தலைமையில் மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டு தமிழ்நாடு அரசுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
இன்றைக்கு விடியா திமுக அரசினுடைய அவலத்தை இன்றைக்கு நாடே இன்றைக்கு உற்று பார்த்துக் கொண்டிருக்கிறது. மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள், புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் கடைசி துளி போதை தமிழ்நாட்டில் இருக்கும் வரை தொடர்ந்து இந்த போராட்டத்தை இன்றைக்கு போதைப் பொருளுடைய தலைநகராக, இந்தியாவுடைய தலைநகராக இன்றைக்கு தமிழகம் மாறி வருகிறது என்பதுதான் ஒரு வேதனைக்குரிய விஷயம். இது உண்மையிலேயே கண்டிக்கத்தக்கது. இது தொடருமானால் ஒவ்வொரு பொதுமக்களும் எதிர்கால மாணவர்களும் எதிர்கால சந்ததியும் சீரழிப்பார்கள். அந்த நோக்கத்திலே புரட்சி தலைவர் அம்மாவின் ஆசையோடு, புரட்சி தமிழர் எடப்பாடி தலைமையோடு இந்த கடைசி சொட்டு போதை பொருள் ஒழியும் வரை இவருடைய போராட்டம் தொடரும்.